எல்லோருக்கும் வணக்கம். நான் ஹரிதாஸ். எப்பெல்லாம் நம்ம நாட்டில் ஒரு நல்ல படைப்பு வருதோ, அதுவும் புதிய தலைமுறையோட படைப்பு வருதோ, அது ரொம்ப சந்தோஷமா எல்லாருக்கிட்டையும் ஷேர் பண்ணுவேன். அதே மாதிரி இன்னைக்கு அப்படி ஒரு படத்தை பற்றி தான் உங்ககிட்ட பேசணும், ஷேர் பண்ணணும் அப்படின்னு சொல்லி தான் இந்த வீடியோ. Venpa இந்த பேர் வந்து சமீப காலத்தில் ரொம்ப வைரலாக எல்லாரும் கேட்டுக்கிட்டு இருக்கிற ஒரு பேர், ஒரு டைட்டில். இது ரொம்ப நாளுக்கு முன்னுக்கே இந்த டைட்டில் ஓடிட்டு இருந்துச்சு. நானும் ஃபேஸ்புக்கில் பார்த்துக்கிட்டு இருந்தேன் Venpa அப்படின்னு சொல்லிட்டு. பட் ஒரு சரியான ஐடியா இல்லை, ஷார்ட் ஃபிலிமா ஃபியூச்சர் ஃபிலிமா அப்படின்னு சொல்லி. அப்புறம் இடையில அவங்க அனௌன்ஸ் பண்ணியிருந்தாங்க, இது வந்து ஷார்ட் ஃபிலிம் இல்லை, 50 minutes feature film அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ நேற்று Venpa பார்க்குற ஒரு வாய்ப்பு கிடைச்சது. 50 minutes பார்த்தேன். ஃபர்ஸ்ட் வெண்பாவோட குழுவினருக்கு ஒரு பெரிய நன்றி. ஏன்னா காதலை ரொம்ப கண்ணியமா, அழகா, மரியாதையா காமிச்சிருக்கீங்க. ரொம்ப நன்றி. என்னன்னா இது பார்த்தவங்களுக்கு நான் என்ன சொல்றேன் அப்படின்னு புரியும். Venpa பார்த்தவங்களுக்கு வந்து அவங்களுடைய கடந்த கால வாழ்க்கையோட சின்ன சின்ன விஷயங்கள், பள்ளிக்கூடத்தில் நடந்த சின்ன சின்ன விஷயங்கள், அழகான அனுபவங்கள், அந்த ஞாபகங்கள், மெமரிஸ் எல்லாமே வந்து டைரக்டர் அவ்வளோ அழகா விஷுவலில் காமிச்சிருக்காரு. அண்ட் கவிநந்தன், வெண்பாவோட இயக்குனர், creator, salute brother, super, you have done a fantastic job, you have done a fantastic job. என்னன்னா ஒவ்வொரு விஷயத்தையும் வந்து பார்த்து பார்த்து செஞ்சிருக்கீங்க, அவ்வளோ ரசிச்சு அனுபவிச்சு செஞ்சிருக்கீங்க. ரொம்ப அழகா இருக்கு பார்க்கறதுக்கு, ரொம்ப சந்தோஷமா இருந்தது. ஒரு கிளீனா, ஒரு நீட்டான ஒரு ப்ராடக்ட். காமெடியும் சூப்பராக ஒர்க் அவுட் ஆச்சு. அதுக்கு தனியாக நீங்கள் எந்த முயற்சியும் எடுக்கல, அந்த ஃப்ளோலேயே இருந்தது. Was very nice. And படத்தோடைய ஹீரோ பற்றி சொல்லி ஆகணும், யுவராஜ்.
அவர்கிட்ட நேற்று நான் பேச முடியல, because அவர் வெளிநாட்டில் இருக்காரு அப்படின்னு சொல்லியிருந்தார் வாட்ஸ்அப்பில். ஸோ பார்த்தீங்களா படத்தை எப்படி இருக்கு அப்படின்னு கேட்டார். நான் சொன்னேன், இல்லையா நாளைக்கு நான் வீடியோவில் நான் சொல்கிறேன் அப்படின்னு சொன்னேன். ஸோ இதில் சொல்கிறியா யுவா, நீங்கள் வந்து எங்களுக்கு கிடைச்ச ஒரு பெரிய அசெட், மலேசியன் தமிழ் சினிமாவுக்கு கிடைச்ச ஒரு பெரிய அசெட். ஏன்னா அவ்வளோ ஒரு அசால்ட்டா விஷயங்களை செய்யற ஆர்டிஸ்டுங்க ரொம்ப குறைவு, ரொம்ப குறைவு. ரொம்ப சூப்பர். எனக்கு தெரியல எப்படி டிஸ்கிரைப் பண்றதுன்னு தெரியல. அவ்வளோ ஒரு அழகா இருந்தது, எனக்கு பிரமிப்பா இருந்தது உண்மையிலேயே பார்க்கும் போது. பசங்கெல்லாம் எவ்வளோ நாள் எங்க இருந்தாங்க அப்படின்னு சொல்லிட்டு உண்மையிலேயே வந்து சூப்பர், ரொம்ப நல்லா இருந்தது. உங்களோட சின்ன சின்ன எக்ஸ்பிரஷன், சின்ன சின்ன சேட்டைகள், அந்த பொண்ணு பார்க்காத போது நீங்க அந்த பொண்ணை பார்க்கிற விஷயங்கள், பார்க்க மாட்டாளா அப்படிங்கிற ஏக்கம் வந்து அந்த கண்ணுல காமிக்கிற விஷயங்கள், அந்த கடுப்பு ரொம்ப நல்லா இருந்தது, ரொம்ப நல்லா இருந்தது. சூப்பர், பக்கா. யுவா பிரதர், உங்களோட பெர்ஃபார்மன்ஸ் பக்கா, நோ கமெண்ட்ஸ் அட் ஆல். அதான் சொல்றேன், எங்களுக்கு கிடைச்ச ஒரு பெரிய அசெட். ஸோ தொடர்ந்து நல்ல படங்கள் செய்யுங்க. வாழ்த்துக்கள் உங்களுக்கு, என்னுடைய வாழ்த்துக்கள். என்ன அகல்யா இந்த படத்தோடைய ஃபீமேல் கதாநாயகி, உங்களோட போர்ஷன் ரொம்ப அழகாக செஞ்சிருந்தீங்கம்மா. ரொம்ப க்ளீனாக, எந்த ஒரு ஆர்ப்பாட்டமும் இல்லாமல், எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங் எதுவும் இல்லாமல், அந்த கேரக்டர் என்ன கேட்குதோ, என்ன வேணுமோ, எது தேவையோ அதை மட்டும் கரெக்டாக ரியலைஸ் பண்ணி அறிஞ்சு செஞ்சிருந்தீங்க. அந்த மீட்ரு வந்து கரெக்டாக இருந்தது, அந்த கேரக்டரோட மீட்ரு வந்து கரெக்டாக இருந்தது. இவ்வளோதான். எந்த ஒரு அதிகபட்சமான விஷயங்களும் நீங்கள் முயற்சி பண்ணாமல் இப்படி கரெக்டாக இந்த கேரக்டருக்கு என்ன தேவையோ அதை மட்டும் செஞ்சிருந்தீங்க. சூப்பர், வாழ்த்துக்கள். ரொம்ப நல்லா இருந்தது அந்த எக்ஸ்பிரஷன், அந்த கண் எக்ஸ்பிரஷன் எல்லாமே ரொம்ப சூப்பராக இருந்தது. மற்ற காஸ்ட் தேவகுரு, சாந்தினி, மதனா, அப்புறம் மற்ற மற்ற ஆர்டிஸ்ட் எல்லாருக்கும் வந்து என்னுடைய மனமார்ந்த வாழ்த்து. எல்லாரும் அவங்க அவங்க வேலையை கரெக்டாக செஞ்சிருந்தீங்க. அதான் இந்த படத்தோட சக்ஸஸ்க்கு ஒரு பெரிய காரணமாக இருந்தது. யாராச்சும் ஒரு ஆள் சொதப்பிருந்தா கூட தப்பாக போயிருக்கும். எல்லாரும் அவங்கவுங்களோட வேலையை வந்து கரெக்டாக தெரிஞ்சிருந்தீங்க. இப்போ வந்து என்ன இம்பார்ட்டன்ட்னா, ஒரு ஆர்டிஸ்ட்க்கு வந்து அவனோட வேலை என்னன்னு முதல்ல புரியணும்.
புரிஞ்சு அவனோட வேலையை அவன் கரெக்டாக செஞ்சுட்டாலே, 10 ஆர்டிஸ்ட் இருந்தால் 10 ஆர்டிஸ்ட் அவங்களோட வேலை என்னன்னு கரெக்டாக தெரிஞ்சு அவங்க வேலையை கரெக்டாக செஞ்சுட்டு போயிட்டா படம் ஆட்டோமேட்டிக்காக நல்லா இருக்கும், நல்லா வந்துடும் அந்த அவுட்புட். ஸோ இதுதான் ஆர்டிஸ்ட் வந்து ஃபர்ஸ்ட் ரியலைஸ் பண்ணணும். அவங்களோட வேலை என்ன முதல்ல அதை கரெக்டாக செய்வோம், மற்ற விஷயங்கள் அப்புறம் பார்க்கலாம். ஸோ நம்ம வேலையை கரெக்டாக செஞ்சுட்டாலே வந்து படத்தோட அவுட்புட் என்னன்னு நம்மளுக்கு தெரிஞ்சிடும். ஸோ அந்த வகையில் வெண்பாவோட எல்லா காஸ்ட்டுமே வந்து அவங்க வேலையை என்னன்னு தெரிஞ்சு கரெக்டாக செஞ்சிருக்கீங்க. Hats off to you, off to you. DOP PG Raveen, ரொம்ப நல்லா இருந்தது. அதான் எந்த ஒரு ஆர்ப்பாட்டமும் இல்லாமல் அந்த கதைக்கு என்ன வேணுமோ அதை வந்து கரெக்டாக நீங்கள் கொடுத்துருந்தீங்க. Was very nice. ரொம்ப க்ளீனாக இருந்தது, ரொம்ப நீட்டாக இருந்தது. உங்களுக்கு என்னுடைய வாழ்த்துக்கள். கலர்ஸ்லேருந்து எல்லாமே வந்து சூப்பராக இருந்தது. அது வந்து ஒரு மூடு இருந்தது, ரொம்ப நல்லா இருந்தது. Congrats, congrats to you. And music Varman, what a song man. பா <laughs> சூப்பர் சூப்பர். அந்த ஒரு பாட்டு வந்து ரொம்ப நல்லா இருந்தது, ரொம்ப நல்லா இருந்தது. சூப்பர். கரெக்டாக டைரக்டரோட ஒரு பெரிய பங்கு என்னன்னா அந்த பாட்டை எங்கே பிளேஸ் பண்ணணும் அப்படின்னு தெரிஞ்சு கரெக்டாக பிளேஸ் பண்ணி அந்த மூட்டை வந்து என்ஹான்ஸ் பண்ணியிருக்காரு. ஸோ டைரக்டர் வந்து அவரோட வேலையை அவர் கரெக்டாக செஞ்சுட்டாரு. And music super Varman, super. அந்த பாட்டு வந்து வேற லெவல். அதெல்லாம் வந்து சும்மா நம்ம இங்கே விளையாட்டாக செய்கிற விஷயத்துக்கும் வந்து அந்த ஒரு சாதிக்கணுங்கிற ஒரு கனவோட செய்கிற விஷயங்களுக்கும் நிறைய வித்தியாசம் இருக்கும். அதை பார்க்கும் போதும் கேட்கும் போதும் நம்மளுக்கு வந்து ரியலைஸ் பண்ணும். இந்த பாட்டு வந்து உங்களுக்குள்ளே இருக்கிற அந்த பேஷன் அதோடைய வெளிப்பாடு அப்படின்னு நான் சொல்லணும். ரொம்ப நல்லா இருக்கு பாட்டு. தொடர்ந்து நல்ல பாடல்கள் செய்யுங்க, நல்ல பாடல்கள் எங்களுக்கு நீங்கள் கொடுக்கணும். அதுக்கு என்னுடைய வாழ்த்துக்கள். அண்ட் அந்த பாட்டை பாடின Thanneer and Samhitha, super voice, vocal பக்கா, ரொம்ப நல்லா இருந்தது. Congrats, God bless you. And ஓவராலாக பார்க்கும்போது Venpa வந்து என்ன சொல்றது, ஒரு பாருங்க ரொம்ப சந்தோஷமா இருக்கும் அதை பார்க்கறதுக்கு. எப்படி ஆட்டோகிராஃப் படம் வந்தப்ப வந்து நிறைய பேரோட வாழ்க்கையில வந்து ஒரு ஒரு மாற்றம், அவங்களுக்குள்ள ஒரு சந்தோஷம், ஒரு அந்த மெமரிஸ் ரொம்ப பேரை டிஸ்டர்ப் பண்ணுச்சு இல்லையா? அந்த மாரி Venpa வந்து கண்டிப்பா ஏதாவது ஒரு வகையிலேயாவது உங்களுடைய கடந்த கால பள்ளிக்கூட ஞாபகங்களை சுண்டி இழுக்கும்.
இது நிஜம், இது கண்டிப்பாக நடக்கும். பாருங்க, நம்மளுடைய அடுத்த தலைமுறைகள் இவங்க வந்து சொல்ற என்னன்னா, எங்க இருக்காங்க அப்படின்னு சொல்லாம தன்னை பத்தி ரொம்ப ஆர்ப்பாட்டமா சொல்லிக்காம திடீர்னு வந்து ஒரு நல்ல ப்ராடக்டை கொடுத்துட்டு போயிடுறாங்க. சூப்பர். இன்னும் நிறையா செய்யுங்க. நான் டேரக்டர் கூட நேற்று கவிநந்தன் கூட கேட்டேன், இந்த மாதிரி ஏன் 50 மினிட்ஸில் முடிச்சிட்டீங்க, இதை நீங்கள் இன்னும் கொஞ்சம் எஃபர்ட் போட்டிருந்தா ஃபுல் ஃபீச்சர் ஃபிலிமே செஞ்சிருக்கலாமே, சூப்பர் ஹிட்டாக இருந்திருக்கும் படம் அப்படின்னு சொல்லி. இல்லைன்னா எல்லாரும் அதை தான் கேட்குறாங்க அப்படின்னு சொல்லி, ஸோ எல்லாரும் கேட்குறாங்களே, ஸோ அடுத்தது நீங்கள் என்ன பண்ணணும்னு உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். <laughs> ஸோ எல்லாமே லேர்னிங் ப்ராசஸ் தான். இது வந்து உங்களுக்கு ஒரு லேர்னிங் ப்ராசஸ், எல்லாருமே கற்றுக்கிட்டு தான் இருக்கும். இந்த துறையில வந்து எவன் ஒருவன் எனக்கு எல்லாம் தெரியும், எனக்கு எல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு தான் நான் ஃபிலிம் மேக்கிங்க்கு வந்தேன் அப்படின்னு சொன்னானோ அவனை விட முட்டாள் வேற எவனுமே கிடையாது. ஏன்னா இப்ப வரைக்கும் உலகநாயகன் பத்மஸ்ரீ டாக்டர் கமல்ஹாசன் இன்னும் கத்துக்கிட்டு தான் இருக்காரு. அவர் முடிக்கணும்னு நினைச்சிருந்தா அபூர்வ சகோதரர் காலத்திலேயே முடிச்சுட்டு போயிருப்பார். நான் செய்ய வேண்டியதெல்லாம் செஞ்சுட்டேன்ப்பா, எனக்கு சினிமா வேணான்னு. இப்ப வரைக்கும் உடம்ப வந்து அடிபட்டு இன்ஜுரிஸ்ல எல்லாம் இருந்தும் கூட இன்னும் வந்து புது புது விஷயங்களை அவர் செஞ்சுக்கிட்டு இருக்காருன்னா வந்து it's a learning process. அதுக்கு வந்து எண்டே கிடையாது. ஸோ தயவு செஞ்சு எனக்கு எல்லாம் தெரியும், நான் எல்லாம் கற்றுக்கிட்டு தான் வந்தேன் அப்படின்னு நினச்சிடாதீங்க. உள்ளே வந்து கற்றுக்க வேண்டிய விஷயம் நிறையா இருக்கு. எல்லாரும் சொல்கிறேன், என்னை உட்பட எல்லாரும் இன்னும் ஒவ்வொரு படத்து மூலமாக ஏதாவது ஒரு விஷயத்தை வந்து நம்ம கற்றுக்கிட்டு தான் இருக்கோம். ஸோ Venpa டீமுக்கு என்னுடைய ஒரு சின்ன வேண்டுகோள், இந்த சக்ஸஸை வந்து மனசால ஏற்றுங்க. அப்படி யாராச்சும் நெகட்டிவ் காமெண்ட் கொடுத்தாங்கன்னா பெரிய மனசோட ஏற்றுங்க. ஏன்னா இப்பெல்லாம் நெகட்டிவ் காமெண்ட் கொடுத்தா அன்ஃப்ரெண்ட் பண்ணிடுறாங்க ஃபேஸ்புக்கில். <laughs> படத்தை பற்றி எதுவும் சொல்லலைன்னா கூட அன்ஃப்ரெண்ட் பண்ணிடுறாங்க. ஸோ அந்த மாரிலாம் இல்லாமல் எந்த ஒரு விஷயத்தையும் பாசிட்டிவாக எடுத்துங்க. கண்டிப்பாக இந்த படத்துக்கு வந்து எல்லாம் பாசிட்டிவ் காமெண்ட்ஸ். அதான் நான் சொன்ன காதலை வந்து ரொம்ப அழகாக கொச்சப்படுத்தாமல் காமிச்சிருந்தீங்க. That is important. கொச்சப்படுத்தாமல் முகம் சுளிக்க வைக்கிற விஷயங்கள் எதுவும் இல்லாமல் ரொம்ப அழகாக க்ளீனாக காமிச்சிருந்தீங்க. ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு பார்க்கறதுக்கு. So stay humble always. Venpa team, big big congrats, my best wishes. இன்னும் தொடர்ந்து நிறைய படங்கள் செய்யுங்க, நல்ல நல்ல படங்கள் செய்யுங்க கண்டிப்பா. அண்ட் இந்த வேலையில ஒரு சின்ன கோரிக்கை வைக்கலாம் அப்படின்னு நினைக்கிறேன். மீகா ஏற்பாட்டு குழு அவங்களுக்கு அடுத்த வருஷம் மீகா விருது விழால முடிஞ்சா இது 50 மினிட்ஸ் ஃபீச்சர் ஃபிலிம். இது எப்படி நீங்கள் கேட்டகரைஸ் பண்ண போறீங்கன்னு தெரியல. பட் இந்த மாதிரி நல்ல படங்கள்லாம் வந்து மிஸ் பண்ணிடக்கூடாது. கண்டிப்பாக ஒரு கேட்டகரி வந்து இந்த படம் போகணும். கண்டிப்பாக நிறைய நாமினேஷனில் போகணும் அண்ட் நிறைய அவார்ட்ஸ் இந்த படம் வந்து வாங்கணும் அப்படின்னு சொல்லி நான் ஒரு சின்ன கோரிக்கை வைக்கிறேன் மீகாக்கு. ஏன்னா நல்ல படங்கள் எப்பவுமே ஒரு நல்ல படம் கூட மிஸ் பண்ணக்கூடாது, மிஸ் ஆயிடக்கூடாது. அதுக்கு கிடைக்க வேண்டிய ரெக்கக்னிஷன் வந்து கிடைச்சி ஆகணும். ஸோ அந்த ஒரு கான்சர்டில் தான் சொல்கிறேன். ஹோப் உங்களால் கண்டிப்பாக அதை செய்ய முடியும் அப்படின்னு சொல்லி. அண்ட் அகெயின் ப்ளீஸ் எல்லாரும் போயிட்டு யூடியூப்ல Venpa யூடியூப்ல இருக்கு. 50 மினிட்ஸ் நம்ம தேவையில்லாமல் நிறைய விஷயம் செஞ்சுக்கிட்டு இருக்கோம், வாழ்க்கையில் வேஸ்ட் பண்ணிக்கிட்டு இருக்கோம். 50 மினிட்ஸ் குவாலிட்டியான ஒரு விஷயத்துக்காக ஸ்பெண்ட் பண்ணுவோமே. வாட்ச் Venpa, கண்டிப்பாக ரிக்ரெட் பண்ண மாட்டீங்க. குடும்பத்தோட பார்க்கலாம், எல்லாரும் பார்க்கலாம். ஏன்னா அவ்வளோ அதை சொல்கிறேன், it's clean love. So குடும்பத்தோட எல்லாரும் பார்க்கலாம். கண்டிப்பாக பாருங்க. நான் சொன்ன விஷயங்கள் கண்டிப்பாக நீங்கள் ரியலைஸ் பண்ணீங்க. ஸோ Venpa குழுவினருக்கு எனது மனமார்ந்த வாழ்த்துக்கள். நன்றி.